வணக்கம். தமிழடியான் வழங்கும் தேர்தல் கால சிறப்பு வீடியோவுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று பிரித்தானியாவில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தங்களுடைய அறுநூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக பிரித்தானியா முழுவதும் வாழ்கின்ற நாற்பத்தி ஆறு மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். இந்த நாற்பத்தி ஆறு மில்லியன் மக்களும் வாக்களிப்பதற்கு நாடு முழுவதும் நாற்பதாயிரம் வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஐக்கிய ராச்சியத்தினுடைய முக்கியமான நான்கு நாடுகளாகிய England, Scotland, Wales and Northern Ireland ஆகிய நான்கு நாடுகளிலும் இன்று காலை ஏழு மணி முதல் மிக சுமூகமாக வாக்களிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இம்முறை வாக்களிப்பதற்கு வாக்காளர் அட்டை, ஓட்டர் ஐடி வந்து மிக மிக அவசியமானதாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. எனவே அந்த குறித்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டதன் பின்னர் இடம்பெறுகின்ற முதலாவது பொது தேர்தல் இதுவாகும். எனவே வாக்களிக்க செல்ல இருக்கும் அன்பான உறவுகளை உங்கள் வாக்காளர் அட்டையை வந்து மறக்காமல் எடுத்துச் செல்லவும். இருபத்தி ரெண்டு வரையான வித்தியாசமான ஐடிகள் நீங்கள் எதையாவது எடுத்துக்கொண்டு போக முடியும். எனவே இதுவரை வாக்களிக்காதவர்கள் இன்னமும் தாமதமாகவில்லை, உடனடியாகவே சென்று நீங்கள் வாக்குகளை செலுத்த முடியும். அதேவேளை பல்வேறு அரசியல் கட்சிகள் பிரமுகர்கள் அனைவரும் இப்பொழுது தொடர்ச்சியாக வாக்களித்துக் கொண்டு வருகின்றார்கள். லிபரல் டெமோக்ராட்ஸ் கட்சியினுடைய தலைவர் சர் எட்வர்ட் டேவி, அவருடைய மனைவி எமிலி காசன் ஆகியோர் சர்பிட்டன் பகுதியில், சவுத் வெஸ்ட் லண்டனிலே இருக்கக்கூடிய சர்பிட்டன் பகுதியிலே தங்களுடைய வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். அதே வேளையில் ஸ்காட்டிஷ் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் டக்ளஸ் ரோஸ் அவர்கள் அவருடைய முழு குடும்பத்தினரிடம் சென்று ஸ்காட்லாந்து பகுதியிலே தன்னுடைய வாக்கினை செலுத்தியிருக்கின்றார். அதே வேளையில் ஸ்காட்டிஷ் லேபர் கட்சியினுடைய தலைவர் அனாஸ் சர்வார், அவருடைய மனைவி மற்றும் மகன் ஆகியோர் கிளாஸ்கோ பகுதியில் இருக்கின்ற ஒரு வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று வாக்குகளை செலுத்தியிருக்கின்றார்கள். அதே வேளையில் லேபர் கட்சியினுடைய தலைவர் ஹெய்ஸ் ஸ்டாமர் மற்றும் அவருடைய மனைவி விக்டோரியா ஆகியோர் வடக்கு லண்டனிலே இருக்கும் கேம்டன் பகுதியில் தங்களுடைய வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். வாக்களிக்க வரும்போது ஹெய்ஸ் ஸ்டாமர் அவர்களுடைய மனைவி விக்டோரியா சிவப்பு நிறத்திலே ஒரு ஆடை அணிந்திருந்தார். அதே வேளையில் ஹெய்ஸ் ஸ்டாமர் அவர்களும் சிவப்பு நிறத்திலே டை அணிந்திருந்தார். இது சிவப்பு நிறம் என்பது லேபர் கட்சியை குறிப்பதாகும். அதே வேளையில் கணவன் மனைவி இருவருமே மச்சிங்காக வர வேண்டும் என்பதற்காக இருவருமே சிவப்பு நிறத்தை தெரிவு செய்ததாக ஊடகங்களில் வர்ணித்து எழுதியிருக்கிறார்கள். அதே வேளையில் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள், அவருடைய மனைவி அக்ஷரா ஆகியோர் அவர்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வாக்களிப்பு நிலையத்தில் சென்று காலையில் வெள்ளனவே வாக்களித்திருக்கிறார்கள். யோர்க்ஷயர் பகுதியில் இருக்கின்ற ரிச்மண்ட் பகுதியில் அவர்களுடைய வாக்களிப்பு நிலையம் இருக்கின்றது. இருவரும் மிகுந்த உற்சாகத்துடன் சிரித்த முகத்துடன் வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று வாக்களித்து விட்டு திரும்பியுள்ளதாக ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகியுள்ளன. அதே வேளையில் லேபர் கட்சியினுடைய தலைவர் ஹெய்ஸ் ஸ்டாமர் அவர்கள் வாக்களித்த கேம்டன் பகுதியில் இருக்கின்ற அதே வாக்களிப்பு நிலையத்தில் பிரித்தானியாவினுடைய பிரபலமான நடிகர் ஒருவர், அவருடைய பேர் வந்து சார்ல்ஸ் டான்ஸ், அவரும் வரிசையில் நின்று வாக்களித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதே வேளையில் ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஷல் ஃபராஜ் இதுவரைக்கும் எந்த ஒரு வாக்களிப்பு நிலையத்துக்கும் சென்று வாக்களிக்கவில்லை.
ஏனென்று சொன்னால் அவர் தபால் மூலமாக தன்னுடைய வாக்குகளை ஏற்கனவே செலுத்திவிட்டார். எனவே பிரபலங்கள் என்று பார்க்கக்குள்ள இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்படும் வரை இவ்வளவு பேரும் தான் வாக்களிச்சிருக்கணும். இன்னமும் வந்து போரிஸ் ஜோன்சன் அவர்கள் வாக்களிக்கல. மேபி அவர் பின்னேரம் வாக்களிக்கலாம். ஏன்னு சொன்னால் அவருடைய வாக்களிப்பை தான் நான் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த முறை வந்து ஓட்டர் ஐடி கொண்டு போறாரா இல்லையான்றதை தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் மே மாதம் இரண்டாம் தேதி நடந்த தேர்தலில் வந்து இவர் ஓட்டர் ஐடி கொண்டு போயில, இவர் செக் பண்ணி பார்த்துக்கிறார், எந்த ஒரு ஐடியும் அவர்கிட்ட இருக்கல. அவர் கையில வச்சிருந்த ஒரு மேகசினை காட்டியிருக்கார், ஒரு சஞ்சிகையோட காட்டியிருக்கார். அந்த மேகசின்ல வந்து அவரை பற்றின ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. அவருடைய படத்தை போட்டு ஒரு செய்தி வந்திருந்தது. அதை காட்டி சொல்லியிருக்கார், இங்க பாருங்க, இதுல இருக்கிறது நான் தான், என்னுடைய பேர் தான் போரிஸ் ஜோன்சன், நான் வாக்களிக்கலாமான்னு சொல்லி கேட்டிருக்கார். அதுக்கு டியூட்டில இருந்தார்கள் சொல்லியிருக்கணும், இல்லை இல்லை, இந்த மேகசின் எல்லாம் செல்லுபடியாகாது, நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு ஐடிஸ் இருக்குது, அதுல ஏதாவது ஒரு ஐடியை கொண்டு வரணும். இந்த சட்டத்தை கொண்டு வந்தது எங்களுடைய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் தான், எனவே சட்டம் மிக முக்கியமானதுன்னு சொல்லி அவரை பிடிச்சி திருப்பி அனுப்பி விட்டணும். பிறகு அவர் போய் அவருடைய காருக்குள்ள இருந்த டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொண்டு வந்து வாக்களித்தவர். இந்த செய்தி வந்து எல்லா ஊடகங்களையும் வந்து பரபரப்பாக அடிபட்டது. நானும் உங்களோட அந்த செய்தியை சொல்லியிருந்தேன் நான். எனவே இந்த முறையாவது போரிஸ் ஜோன்சன் அவர்கள் ஐடியை மறக்காம கொண்டு போறாரா இல்லையான்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்படும் வரை அவர் இன்னும் வாக்களிக்கல. இதை விட இன்னும் ஒரு முக்கியமான செய்தி உண்டு. யூகே அரசாங்கம் யூகேல இருக்கிற சகல மீடியாக்களுக்கும் வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான கட்டுப்பாடு ஒன்றை விதிச்சிருக்கு. அதாவது வந்து இன்றைக்கு தேர்தல் நாள் என்றதால இன்றைக்கு வந்து அரசியலை பற்றி எதுவுமே கதைக்கக்கூடாது, கட்சிகளை பற்றியோ கட்சிகளினுடைய கொள்கைகளை பற்றியோ மூச்சும் விடக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. எனவே நாங்கள் யாருமே வந்து அரசியல் சம்பந்தமாக எதுவுமே கதைக்க முடியாது. அவர் வெல்லுவாரா இவர் வெல்லுவாரான்னு எதுவுமே நாங்கள் சொல்லக்கூடாது. அது சட்டப்படி குற்றம் இன்றைக்கு இருந்தாலுமே கூட ஒரு மீடியா அது எல்லாத்தையும் மீறி மறைமுகமான முறையில காலநிலை சொல்ற மாதிரி சொல்லி ஒரு கருத்தொண்டை சொல்லி வச்சிருக்குது. அதை நான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்பல. இன்றைக்கு சட்டப்படி சொல்லக்கூடாது, பத்து மணி வரைக்கும் சொல்லக்கூடாது. எனவே நாளைக்கோ அல்லது நாளை மறுதினமோ நான் யூகே ஸ்டோரிஸ் சொல்லும் போது அதை நான் அந்த கதையை அந்த சுவாரஸ்யமான கதையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அதே வழியில வந்து இந்த கட்டுப்பாடுகள் வந்து சகல ஊடகங்களுக்கும் விதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், எல்லா ஊடகங்களையும் வந்திருக்கிற ஒரு செய்தி, வாக்களிக்க செல்லுகின்ற அநேகமானவர்கள் தங்களுடைய வளர்ப்பு நாய்கள் வளர்ப்பு பூனைகள் எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு போகிறார்களாம் வாக்களிப்பு நிலையங்களுக்கு என்று சொல்லி அதில் எடுக்கப்பட்ட நிறைய படங்கள் வந்து இப்போ எல்லா மீடியாக்களையும் வந்து இருக்குது. எல்லா நாய்கள் பூனைகள் எல்லாத்தையும் கொண்டு ஒரு இடத்துல விட்டுட்டு அவர்கள் வாக்களிக்க போகின்றார்கள். அதே வேளையில் ஒரு பெண் வந்து குதிரையில போயிருக்கிறா வாக்களிக்கிறதுக்கு. நாங்க பொதுவா வந்து வாக்களிப்பு நிலையம் வந்து வீட்டு பக்கத்துல இருக்கும், பெரும்பாலும் வந்து நாங்க நடந்துதான் போவோம். ஒரு பெண் வந்து குதிரையில போயிருக்கிறா. அந்த காட்சியும் வந்து ஊடகங்கள்ல வந்து இப்ப பரவலாக அடிபடுது. இந்த காட்சியை வந்து எங்க அந்த புகைப்படம் எடுக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஹம்ஷியார் பகுதியில் இருக்கும் ஈஸ்ட் மியோன் ஹோல் என்கின்ற ஒரு வாக்களிப்பு நிலையத்துக்கு தான் இந்த குறித்த பெண் வந்து குதிரையில போயிருக்கிறா. எனவே அந்த போட்டோ வந்து இப்ப சமூக வலைதளங்கள்லையும் எல்லா மீடியாக்களையும் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்குது. நல்லது அன்பான உறவுகளே, இப்போதைக்கு இவ்வளவுதான் செய்திகள். ஏனைய செய்திகளும் தேர்தல் தொடர்பான விரிவான செய்திகளும் மாலை ஆறு மணிக்கு வெளியாகும் காணொலியில் இடம்பெறும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.